துலாம் ராசிக்காரன்பர்களே துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சார் இன்னைத்து காலகட்டத்தில் ஒரு இரண்டு வார காலங்கள் யோசித்து செயல்படக்கூடிய ஒரு நேரம் சார் என்ன சார் யோசிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வருமானத்தில் தான் இப்போ வந்து ஃபேமிலியை ஓடிட்ருக்கு அப்படின்னு சொல்லணும் இவங்களுடைய தன்னம்பிக்கையில் தான் இந்த ஃபேமிலியை ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும் இவங்களுடைய மனோபாவத்தில் மட்டும்தான் அவங்களோட ஊருக்குள்ளையாக இருக்கட்டும் அவங்களோட தெருவுக்குள்ளேயாக இருக்கட்டும் அவங்களோட குடும்பத்துக்குள்ளேயாக இருக்கட்டும் ஒரு விஷயம் வந்து நிலைப்பாடாக நிற்குதுன்னு அர்த்தம் ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு இந்த இரண்டு வாரங்கள் என்ன பண்ணணும் எப்படி இருக்க போகுது அதுக்காக என்னெல்லாம் இவங்க பரிகாரம் பண்ணால் சரியாகும் அப்படிங்கிறத வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருந்த கேள்வி சார் கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயத்தில் ஓகே தொழில் சம்பந்தப்பட்டமான விஷயத்தில் ஓகே இந்த வருமானத்துக்கு நிறைய தடைகள் இருக்குது அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்களை ரொம்பவே அவதிப்பட்டுருக்கோம் அப்படிங்கிறவங்கலாம் இந்த வீடியோ ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அதே மாதிரி நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் தான் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க கீழே காண்டாக்ட் நம்பர் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் அதே மாதிரி நிறைய ஆக்டர் ஆக்டர்ஸ்க்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஒரு சீக்கிரட் ஜோதிடருடைய ஒரு பிஐபி ஜோதிடனுடைய ஃபோன் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கலாம் ஜஸ்ட் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் உங்களோட டைமும் இருந்ததுனால் போதும் அதை ஜஸ்ட் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும் ஏ டு ஜெட் எல்லாமே கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க சரி சார் இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம் துலாம் ராசியை சேர்ந்தவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்திங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயம் சொல்கிறேன் அதை தெளிவாக மைண்டில் வச்சுக்கோங்க அதை மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு உங்களோட வீட்டில் ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக இதை சொல்லுங்கள் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்தினுடைய அருள் பெற்ற ஒரு முக்கியமான ராசி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நடக்கப் போகுது அப்படிங்கிறத முன்னாடியே உங்களுக்கு இன்டிமேஷன் ஏதோ ஒரு வகையில் ஒரு இன்டிமேஷன் கொடுக்கும் கனவுலி இல்லை நீங்கள் சும்மா நார்மலாக உட்காந்துட்டு இருக்கும் போதே ஒரு விஷயம் வந்து தோண ஆரம்பிக்கும் இது வந்து கடவுளினுடைய ஒரு வழிகாட்டுதலின் பேரில் நீங்கள் வந்து மூவ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம் இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில இருக்கிறவங்க ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி ஆளவங்களுக்கு சமம் அப்படின்னே சொல்லலாம் இவங்கனால தான் இந்த ஃபேமிலி உருவாச்சு அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு இவங்க வந்து ஒரு ஆணிவேரா இருந்துட்டு பாங்க சரி சார் இவங்க எந்த விஷயத்தை வந்து சொல்லணும் ஓம் துர்கை அம்மனே போற்றி ஓம் துர்கை அம்மனே போற்றி ஓம் துர்கை அம்மனே போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க அன்னம் கொடுப்பதில் மிக சிறந்தவர்கள் இந்த இரண்டு வார காலத்தில் கண்டிப்பாக ஒரு பத்து பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க இல்லையா நீங்கள் செஞ்சு ஒரு பத்து பேருக்காவது சாப்பாடு போடுங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாவ விமோச்சனம் அப்படின்னு சொல்லலாம் அந்தளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வலு இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த துலாம் ராசி சரி சார் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்க என்ன விஷயங்கள் இப்போ செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிடுறேன் இதுக்கு முன்னாடி சொன்னது பரிகாரம்னு கிடையாதுங்க இது எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம் துலாம் ராசியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்யணுங்கிற விஷயம் குலதெய்வ வழிபாடு துர்கேம்மன் வழிபாடு பத்து பேர்த்துக்கு அன்னதானம் போடுறது இது கண்டிப்பாக இந்த இரண்டு வாரத்தில் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கூட சொல்லுங்கள் ஆமாம் சார் நீங்கள் சொன்னீங்க அதே மாதிரி செஞ்சேன் இத்தனை நாள் வந்து தடைப்பட்டு இருந்த ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க அந்த தடை இருந்த கெட்ட விஷயங்கள் அந்த தடைப்பட்டு இருந்த நல்ல விஷயங்கள் தடைப்பட்டுக்கிட்டு இருந்த கெட்ட விஷயங்கள்லாம் எது அப்படின்னா எந்த விஷயங்கள் வந்து உங்களோட செயலை தடுத்து நிறுத்திட்டு இருந்துச்சோ அந்த கெட்டது வந்து ஏதோ ஒன்று உங்களை வந்து நல்ல வந்து தடுத்துட்டு இருந்திருக்கும் அந்த கெட்ட விஷயங்கள் உங்களை விட்டு விலகும் அதே மாதிரி தடைப்பட்டு இருந்த நல்ல விஷயங்கள் ஏதாவது ஒரு திருமணத்துக்காக வெயிட் பண்ணி திருப்பீங்க அந்த திருமணம் நடக்கும் உங்களோட குழந்தைகளுக்காக வெயிட் பண்ணியிருப்பீங்க குழந்தை பாக்கியம் உண்டாகும் ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் இந்த கெட்ட விஷயத்துக்காக வெயிட் பண்ணி திருப்பி அதை நடக்கலன்னு பாத்தீங்களா எந்த கெட்ட விஷயங்கள் வந்து உங்களை தடுத்துட்டு இருக்கோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் ஏதோ ஒரு கிரகத்தினால் நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டு ஒரு கெட்ட விஷயம் வந்து உங்களை ஏதோ ஒரு தடுத்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க நீங்கள் ஒர்க்குக்கு போகலான்ட்டு இருக்கீங்க உங்களோட வருமானத்தை ஏதோ ஒரு கெட்ட விஷயம் தடுத்துருக்குது இருக்குது அந்த கெட்டதை எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டு நன்மை மட்டுமே உண்டாகக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் அமையும் சார் எவ்வளோ தான் ஒருத்தருக்கு வந்து இப்போ நிறைய பேர் கமர்ஸ் இல்லை சார் ஒன்றும் பெரிய இதெல்லாம் தெரியல சார் கரெக்டான ஒரு வருமானம் தான் போயிட்டுருக்கு கரெக்டான ஒரு லைஃப்பில் தான் மெயின்டைன் இருக்கோம் சின்ன சின்ன அவதிகள் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு உங்களுக்கு தெரியாமையே உங்களுக்குள்ள சின்ன சின்ன சர்க்கல்கள் இருக்கிறது உங்களுக்கு தெரியல அந்த கெட்டதை எல்லாத்தையும் விளக்குவதற்கு இனி குலதெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை குலதெய்வத்தையும் வழிபடாத ஒரு ஆட்களாக இருந்தாலும் துலாம் ராசிக்காரர்கள் ஃபைனலாக போய் நிற்க வேண்டிய இடம் உங்களுடைய குலதெய்வ தான் எல்லா கெட்ட செயல்களையும் தூக்கி வெளியே போட்டுரும் நன்மை மட்டுமே உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் குலதெய்வம் யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் துரோகம் நினைக்கலாம் ஆனால் குலதெய்வம் உங்களுடைய தாய் தந்தையோர் உங்களுக்கு துரோகம் நினைக்க மாட்டாங்க துரோகமே நினைக்க மாட்டாங்க உங்களுக்கு கூட தோறலாம் இல்லை எங்களுக்கு பாசல்லி பார்க்குறாங்க அது இதுன்னு கூட உங்களுக்கு தோலாம் உங்களோட பெற்றவங்க வந்து உங்களுக்கு பாஸ் பார்க்குறாங்க அண்ணன் தம்பி பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு ஆனால் உங்களுக்கு உங்களுடைய தாய் தந்தையராக இருக்கட்டும் அல்லது உங்களோட குலதெய்வமாக இருக்கட்டும் உங்களை வந்து எனக்குமே கைவிடாது இந்த துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு உன்னதமான ராசி இந்த துலாம் ராசி இவங்களுக்கு இப்போ இந்த இரண்டு வார காலங்களில் கல்வி ரீதியாக தொழில் ரீதியாக திருமண ரீதியாக குழந்தை ரீதியாக தடைகள் ஏதாவது சின்ன சின்னது ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனே குலதெய்வ வழிபாடு துர்கே அம்மன் வழிபாடு பத்து பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிவிட்டு நிம்மதியாக கொஞ்சம் அமைதியாக இருங்க ஸோ சின்ன சின்ன க விஷயங்கிறதுக்கு வந்து உங்களை கூப்பிடுறாங்க ஏதாவது ஒரு முக்கியமான செயலுக்கு ஒன்று கூப்பிட்றாங்க ஒரு பொது காரியங்களுக்கு உங்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து முன்னாடி நின்று பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்கன்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க எப்படி சார் பொது காரியங்கள்னா நீங்கள் யாராவது ஒரு சைன் பண்ணுறதுக்கு கூப்பிடுறாங்க செக்யூரிட்டி கையெழுத்து போகிறது கூப்பிட்றாங்க சாட்சி கையெழுத்து போறதுக்கு கூப்பிட்றாங்க ஏதோ ஒரு மிகப்பெரிய வருமானத்துக்கு இது பண்ணுறாங்க அதுக்கான இது கூப்பிட்றாங்க அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஹெல்ப்பாக வந்து பண்ணுங்கள் அந்த மாதிரி விஷயத்துலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது அது உங்களுக்கு வருங்காலத்தில் பிரச்சனைகளாக போய் முடியக்கூடாது அப்படிங்கிறதாக இதை முன்னாடியே சொல்லிடுறேன் சரி சார் இவங்களுக்கு எந்த விஷயத்தில் இப்போ ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த டாக்குமெண்ட் மட்டும்தானா அந்த கையெழுத்து போகிறது தானா வேற என்ன விஷயங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் உடல் ரீதியான விஷயங்களை ஜாதகத்தை நம்பிட்டு வீட்டில் உட்காந்துட்டு உடல் ரீதியாக எந்த ஒரு மாற்றங்கள் தோணுச்சோம்னாலும் உடனே டாக்டர் செக்அப் ரொம்ப ரொம்ப அவசியம் அதே மாதிரி கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்பவே கவனமாக இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு காலகட்டம் தான் சின்ன சின்ன தடைகள் இருக்கிறதுக்காக வாய்ப்பு தான் இருக்குமே தவிர இந்த தடைகளையும் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நம்மளுக்கு உதவும் அது மட்டும் இல்லாமல் அந்த தடைகள்லருந்து சரியாகி அவங்களோட வாழ்நாளில் முன்னேறுவதற்கு இந்த குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் அன்னதானம் ரொம்ப ரொம்ப ஒரு நன்மையை பயக்கும் அதே மாதிரி துலாப்ராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் நான் சொல்ல ஒரு விஷயத்த கவனமாக கேட்டுவாங்க இல்லை சார் இதுவும் செஞ்சு பார்த்தா ரொம்பவே இதாக இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் தடைகளை விலக்குவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த இல்லை எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி சார் தட்சிணாமூர்த்தி எங்கே போய் வழிபடுறது எந்த கோயிலுக்கு போய் வழிபடுறது எங்கே போய் வழிபட்டால் இது வந்து சரியாகும் சார் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அம்மன் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் சரி இல்லை வேறு எந்த சிவாலயத்துக்கு போனீங்கனாலும் சரி சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தியை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம் தட்சிணாமூர்த்தியை பார்க்கும்போது தட்சிணாமூர்த்திகிட்ட வழிபட்டு செய்யணும் அந்த வழிபாடு செய்யும்போது எப்படி பண்ணணும் அப்படின்னா விளக்கு தீபம் ஏற்றி விளக்கு தீபத்தை சாமி கொண்டு போய் ஏற்றுங்க சாமியோடைய ரைட் சைடில் நின்று உங்களுக்கு என்ன தேவையோ எந்த விஷயம் தடைப்படுதோ அதை உங்களோட மைண்டுக்குள்ளே தெளிவாக ஏற்றிக்கோங்க நிறைய பேர் சாமி கும்பிட்றதுலேயே தப்பு பண்ணுவாங்க இந்த விஷயம் வேணும் இந்த விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத ஃபைனல் பண்ணிட்டு போய் கடவுள்கிட்ட முன்னாடி நிற்கணும் கடவுள்கிட்ட என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு போய் குழம்பிட்டு நிற்காதிங்க என்ன பண்ணால் உங்களுக்கு சரியாகும் அப்படிங்கிறத உங்கள் மைண்டில் தோணுதோ அந்த விஷயத்தோடு போய் நெல்லுங்க ஒரு நிலையாக தெய்வனிய அதாவது நெய் தீபம் ஏற்றி ஒரு நிலையாக அதை வந்து கிட்ட வழிபடுங்க உங்களுடைய தாயத்தை சந்தை இருக்கு நீங்கள் எப்படி கேட்பீங்க ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும் எப்படி கேட்பீங்க அந்த மாதிரி கேளுங்க மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் சார் நீங்கள் நிறைய பேருக்கு வந்து இது தெரியாது இது கண்டிப்பாக பண்ணுங்கள் முடிஞ்சால் கொண்டக்கடலை அந்த இடத்துல சாமி கொண்டக்கடலை மாலை போட்டு கொண்டக்கடலையில் சுண்டல் செஞ்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு பத்து பேர் கொடுங்க அது ரொம்ப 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 நல்லது இதை நீங்கள் செஞ்சுட்டு அடுத்த டைம் நீங்கள் வீடியோ பார்க்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் இந்த ரெண்டு வாரம் குளிச்சு முன்னாடி வீடியோ வந்து துலாம் ராசிக்கு போடுறேன் அந்த வீடியோவில் அடுத்த செயல்கள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பார்த்து விடுங்க அதே மாதிரி அடுத்த இரண்டு வாரங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக சொல்ல போகிறேன் சரி சார் இந்த விஷயங்கள் எல்லாமே செஞ்சாச்சு அந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும்னு வச்சுக்கோங்க மற்றபடி எந்த ஒரு விஷயம் பாசிட்டிவாக இருக்கும் இந்த இரண்டு வார காலங்களில் சார் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்து நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே நீங்கள் வந்து முன்னாடி ஒரு ஊன்றுகோல் நட்டுருப்பீங்க ஒரு முகூர்த்த கால் போட்டு அந்த நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ரெடி பண்ணியிருப்பீங்க அது தடைப்படாமல் இருக்கிறதே உங்களுக்கு ஒரு நன்மை தான் சார் ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு தான் வருமானம் அதிகமாக வந்துட்டு இருந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன சர்க்கிள்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும் அந்த சர்க்கிள்கள் இருந்து வெளியே வந்தாவே உங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும் அதாவது ஒருத்தனுக்கு ரெகுலராக வந்து ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே வரணும் அப்படின்னு நினைக்காது ஒரு நார்மலான ஒரு விஷயம் அந்த பத்து லட்ச ரூபாயிலே திடீர்னு ஒரு அடி உளுந்து மறுபடியும் அஞ்சு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாயில் வந்து நிற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன் அவன் அப்போ என்ன நினைப்பான் அச்சச்சோ என்னது மறுபடியும் பழைய ரேஞ்சுக்கு அந்த பத்து லட்சத்துக்கு வந்துவிட்டாவே போதுமே அதுக்கு மேலெலாம் கூட ஆசைப்படல அப்படின்னு நினைப்பா பார்த்தீங்களா அந்த மாதிரி இப்போ சும்மா ஒரு எக்ஸாம்பிள் அச்சோம் அப்படின்னு சொல்கிறேன் ஒரு ஆயிரத்தில் கூட வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் லட்சத்தில் சொல்கிறேன் அதே நீங்கள் உங்களோட மைண்ட் உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நினச்சி பாருங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா வந்துட்டு இடத்துல அஞ்சு லட்ச தான் வருது அப்படின்னா மறுபடியும் எனக்கு அந்த பத்து லட்ச வந்துட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படும் பார்த்திங்கன்னா அதுதான் வந்து தடைப்படாமல் வந்துட்டு இருக்கிறதுக்கு இந்த வழிபாடு வந்து கண்டிப்பாக உதவுங்க ஸோ அதற்கு மேலே வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து இந்த இரண்டு வாரம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எப்போ போல் ரெகுலராக அதுக்கு மேலே வருமானம் வர ஆரம்பிச்சிடும் அதெல்லாம் தடையப்படாது ஒரு கிரக மாற்றத்தில் ஏற்படும்போது மற்ற கிரகங்களை ஒரு உழுப்பு உழுக்கும் மற்றவங்களுக்கு என்ன ஒரு பயிற்சி இருந்தாலும் மற்ற ஒரு கிரகங்களுக்கும் மற்ற ராசிகளுக்கும் ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு அசைவுகள் இருக்கும் அந்த அசைவின் பால் அதற்கு சின்ன சின்ன ஜர்க்கு ஒரு வருமானத்துலேயோ உடல் ரீதியான விஷயங்கள்லையோ ஏதோ விஷயத்தில் சின்ன ஜர்க்கு அந்த ஜெர்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும் உங்களுக்கே தெரியும் இது சரியாக போயிடும் சார் ஆனால் அது ஒரு வாரமாக ரெண்டு வாரமானு தெரியல சார் ஒரு வருமான பிரச்சனை அது கொஞ்சம் சரியாக போயிரு எங்களுக்கே தெரியும் ஆனால் அது எப்போ சரியாக தரலை அப்படின்னு இருப்பீங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இது அப்படியே போக போக கொஞ்சம் சரியாயிரும் இந்த ரெண்டு வாரங்கிறது ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் கூட ஆகலாம் இது நான் மினிமம் ரெண்டு வாரம் அப்படின்னு சொல்கிறேன் அது கொஞ்சம் எக்ஸ்டண்ட் கூட ஆகலாம் ஆனால் அது கொஞ்சம் கூடிய விரைவில் சரியாயிடும் தான் ஒரு நிதர்சனமான உண்மை ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைவதற்கு இந்த துலாப் ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அருளாக குலதெய்வம் வந்து நம்மளுக்கு வந்து உறுதுணையாக இருக்குது குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் ஆயிரம் மடங்கு நம்மளுக்கு வந்து கிட்டும் ஸோ அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள் கல்வி ரீதியான விஷயங்களுக்கு எப்பவுமே வந்து கடவுள் வழிபாடு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை உடல் ரீதியான விஷயங்கள் குடும்ப வழிபாட்டின் முறையாக குடும்பத்தில் வம்சம் வளர்ந்து வரணும் சார் திருமணம் நான் எல்லாம் இருக்கிறவங்களாம் திருமணமாகணும் அது மாதிரி இருக்கிறவங்களாம் நல்லபடியாக ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணி வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வத்திற்கு போய் பொங்கல் வச்சு வழிபட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் கல்வி சம்மந்தப்பட்டமாக தொழில் சம்மந்தப்பட்டமாக ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தடை இருக்குது அப்படின்னா உங்களுடைய கல்வியோ இல்லை தொழிலோ இருக்கிற இடத்துல கண்டிப்பாக உங்களோடய குலதெய்வத்தை நினைத்து உங்கள் குலதெய்வம் வந்து முருகர் அப்படின்னா ஓம் முருகரே பற்றி ஓம் முருகரே போற்று முருகரே போற்று அப்படின்னு மூணு டைம் வந்து சொல்லி உங்களுடைய விஷயங்கள் உங்களுடைய எந்த இடத்துல தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்களுடைய கோவிலில் இருந்து ஒரு எலுமிச்சு மனம் கொண்டு போய் வச்சு நீங்கள் ரெகுலராக ஒரு எலுமிச்சி மலம் கொண்டு போய் வைங்க இது ரொம்ப ஒரு நன்மை தரும் அந்த எலுமிச்சம்பளத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது அது நீங்கள் போக போக தெரிஞ்சுக்குவீங்க ஸோ இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்து அப்படின்னா இருக்கான் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க அதே மாதிரி நம்ம வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்களோட நண்பர்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள் உங்களுக்கு நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் தனிப்படையான ஜோதிடங்களுக்கு கீழே காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம் ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே